கடல் கடந்து ஐம்பத்தாறு நாடுகளை நூத்தி தொண்ணூத்தி ஓரு ஆண்டு ஆட்சி செய்தவன் நம்முடைய தமிழன் ராஜேந்திர சோழன். எங்கே இருந்து? கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருந்து, அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து ஐம்பத்தி ஆறு நாடுகளை கடல் கடந்து ஆட்சி செய்த ஒரு வீர வம்சத்தின் ஒரு தமிழ் வம்சத்தில் பிறந்த நாம் இன்று ஒரு வேட்டிக்கும் சேலைக்கும் கையே நீக்கக்கூடிய ஒரு அவல நிலையை ஏற்படுத்தியது இந்த கொடுங்கோல் ஆட்சி என திமுக அரசு என்பதனை சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பு சொந்தங்களாய், கடல் கடந்து ஐம்பத்தி ஆறு நாடுகள் என்பது சாத்தியமில்லாத ஒன்று. அப்படி ஐம்பத்தி ஆறு நாடுகளை நூத்தி தொண்ணூத்தி ஓரு ஆண்டுகள் ஆட்சி செய்தவன் நம்முடைய ராஜேந்திர சோழன் என்பதை சிந்தித்து பார்த்து இந்த வரக்கூடிய நாட்களில் தமிழர்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். தலைமை தமிழர்கள் தலை நிமிர்ந்து பொருளாதார வாழ்வில் சிறப்பாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும். இறுதியாக ஒரு சிந்தனை, ஒரு மாவட்டத்தில் எம்எல்ஏ இருந்து விட்டால் அங்கு இடைத்தேர்தல் நடக்கும். அந்த இடைத்தேர்தலும் போது எல்லா அமைச்சரும் அங்கு போவான், எல்லா அமைச்சரும் அங்கு போவான், எல்லாருக்கும் காசு கொடுப்பான், எல்லாருக்கும் காசை கொடுத்து வாக்குகளை திமுக போடுங்கள் என்று எல்லா அமைச்சரும் அங்கு போவான். இது யாரும் மறுக்க முடியாது, எல்லாருக்கும் தெரியும். ஒரு இடைத்தேர்தல் வந்துவிட்டால் அங்கு எல்லா அமைச்சரும் சென்று காசுகள் பட்டுவாடா செய்து திமுக வாக்கு தர சொல்வார்கள். அதே அமைச்சர்கள், அதே எம்எல்ஏக்கள் ஒரு மாவட்டத்தில் வெள்ளம் ஏற்பட்டிருந்தால் எத்தனை அமைச்சர்கள் வருவான், எத்தனை எம்எல்ஏ வருவான் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு நம்முடைய வாக்குகள் மட்டும்தான் தேவை, நம்முடைய நல்வாழ்வு தேவையில்லை என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கு வெள்ளம் நடந்தாலும் அங்க அந்த மாவட்ட எம்எல்ஏ மட்டும் தான் நிற்பான், மற்ற யாரும் போக மாட்டான். தன்னார்வலர்கள் பணி செய்வாங்க, அவன் எவனுக்கு பணி செய்ய மாட்டான். எனவே நம்மளை ஒரு வாக்கு வங்கியாக நம்மை நாயிலும் கீழ்த்தரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுங்கோல் திராவிடத்திற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் முற்றுப்பளிக்க முற்றுப்பிடிக்க வேண்டும். நாங்கள் வீர தமிழச்சிகள், நாங்கள் வீர தமிழ் குடிகள் என்று அவர் உணர்த்துவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்தி இந்த மண்ணிலே நல்லாட்சி அமைந்திட உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம். இந்நேரம் முதலும் எங்களுடைய தெருமுனை கூட்டத்திற்கு பாதுகாப்பு தந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு.